நல்லவர்களாக வாழக்கூடிய ஒரு கூட்டமாக இன்றைக்கு நல்லவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உலகத்திலே தீமை இப்படி தலைவிரித்து ஆடுகிற பொழுது, ஒவ்வொரு மனிதனையும் தன்பால் வசப்படுத்திக் கொண்டிருக்கிற பொழுது நன்மை மட்டும் ஏன் ஓடிவிட வேண்டும்? அது ஆண்மையற்ற செயல் இல்லையா? கோழைத்தனமான செயல் இல்லையா? தீமையை எதிர்கொள்ள வேண்டாமா? தீமையை அழித்து கட்ட வேண்டாமா? தீமையை இந்த உலகத்திலிருந்து துடைத்து எரிய வேண்டாமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீமைகளை பற்றி சொல்லுகிற பொழுது, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி, ஒருவர் தீமையை நடக்க கண்டால் அதை கரம் கொண்டு அதிகாரத்தை பிரயோகித்து தடுத்து நிறுத்துவதற்கு முயற்சி செய். ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி, உனக்கு அங்கே அதிகாரம் இல்லையா, எடுத்து சொல், சொல்லியாவது திருத்தப்பாரு. அதுக்கும் முடியலையா, உனது உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கி அதுக்கப்புறம் ஓரத்துல போய் உட்காரு. இப்ப நாம எந்த லிஸ்ட்ல இருக்கிறோம்? உலகம் தவறிலே மூழ்கி கிடக்கிறது, குற்றத்திலே நிறைந்து கிடக்கிறது, பாலியல் ரீதியான தவறுகளிலே அப்படியே உலகம் மூழ்கி கொண்டிருக்கிறது. இதை நம்முடைய நாவால் எடுத்து சொல்லி தடுத்து நிறுத்த வேண்டிய கடமைப்பட்ட மக்களாக நாம் இருக்கிறோம். இந்த வேலையை நாம செஞ்சிருக்கிறோமா? செய்யல. நாம் நாம் மட்டும் நல்லவர்களாக வாழ்ந்தால் போதும் என்ற எண்ணத்தை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்து நிசாவில பனு இஸ்ரவேலர்களை பத்தி, லுஇன அல்லதீன கஃபரு மின் பனி இஸ்ராயீல அலா லிசானி தாவூத வ ஈஸா இப்னு மரியம் ஸாலிக பிமா அஸவு கானு யாத்ததூன். இஸ்ரவேல சமுதாயத்துல ஒரு குறிப்பிட்ட சாராரை சொல்லிட்டு அவர்களை அல்லாஹ் சபிக்கிறான். தாவூதும் ஈசா மரியத்துடைய மகன் ஈசாவும் சபிக்கிறார்கள், சாபத்திற்குரியவர்கள். ஏன் சாபத்திற்குரியவர்கள்? கானு லா யதனாஹவுன அன் முன்கரின் ஃபாலு, அவர்கள் ஒரு தவறு நடக்க கண்டால் அதை தடுத்து நிறுத்த மாட்டார்கள். தப்பு செய்யறவனை பார்த்தா எப்ப தப்ப செய்யாதன்னு சொல்ல மாட்டாங்க, குற்றம் குறைகளை தடுத்து நிறுத்த மாட்டார்கள். அது அவன் தப்பு செஞ்சா செஞ்சுட்டு போறான், நான் நல்லது செஞ்சுட்டு போறேன் என்று அவர்களுடைய வாழ்க்கையின் கோணம் அமைந்திருந்தது. எனவே அவர்கள் சாபத்துக்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நாமும் அந்த பாதையிலே போனால் நமக்கு சாபம் இல்லையா? நமக்கு அழிவு இல்லையா? நமக்கு மரணம் இல்லையா? நமக்கு வரத்தான் நமக்கு வரும். ஒட்டுமொத்தமா எல்லாம் தப்பு செய்யும் பொழுது நல்லவன் பார்த்து கொண்டு சும்மா இருந்தால் நல்லவனுக்கும் அந்த அழிவு ஏற்படத்தான் செய்யும். நல்லவருக்கு எல்லோ நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் சொல்லுவாங்களே, அதே மாதிரி தீயவனுக்கு வரக்கூடிய அழிவு நல்லவனையும் சாரத்தான் செய்யும். தீயவன் அழிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஒரு தண்டனையை கொடுத்தா நல்லவனும் அதில் அழியத்தான் போகிறான். நாளை மறுமையில் வேண்டுமானால் அல்லாஹ் அவனுக்கு நன்மையை கொடுத்து பதவியை உயர்த்தலாம். ஆனால் இந்த உலகத்தில் அழிவு ஏற்படுத்தான போகுது. இந்த அழிவுகளில் இருந்து நாம பாடம் பெற்று திருந்தணும். எல்லா விதமான தப்புல இருந்து திருந்தணும். அல்லாஹ்வின்பால் வரணும், அல்லாஹ்வுடைய தூதரின்பால் வரணும்.
அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த மக்கள் அழி அழிக்கப்பட்ட மக்களை பற்றி சொல்லும் பொழுது ஏன் இவர்களை அழித்தேன்? அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாற்றம் செய்தார்கள், இறைவனின் வழியை புறக்கணித்தார்கள். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் எந்த ஒரு சமுதாயமும் தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் அல்லாஹ் அந்த சமுதாயத்தை மாற்றவே மாட்டான். அல்லாஹ் வந்து நம்ம எல்லாம் நாம நம்ம சீர்திருத்தினோம் என்று சொன்னா அல்லாஹ் நமக்கு அருள் புரிவான். நாம சீர்திருந்தாமல் அப்படியே கேடுகெட்ட தன்மைகளிலேயே பாவங்களிலேயே குற்றங்களிலேயே மூழ்கி கிடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் அப்படியே விட்டுருவான், போன விட்டுருவான். அப்படியே கிட பாவத்திலே கிடந்து சாகு, பாவம் பாவத்திற்கு மேல் பாவம் செஞ்சு தீயவனாக நரகத்திற்குரியவனாக மாறி என்று சொல்லி அல்லாஹ் விட்டு விடுவார். அதிலிருந்து நம்மை தற்காக்க வேண்டும், தவறுகளை சுட்டி காட்டணும், தவறுகளிலிருந்து மக்களை தடுப்பதற்கு முயற்சி செய்யணும். அப்படிப்பட்ட முயற்சி தான் இந்த பேர் அழிவுகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பை தரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பேர் அழிவுகளிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்ன நீங்க மக்களே
திருக்குரான் தமிழாக்கம் பி ஜெயினுலாபிதீன். அனைவருக்கும் புரியும் எளிய நடை,
தேவைப்படும் வசனங்களுக்கு தெளிவான விளக்கங்கள்.
கலை சொற்களின் விளக்கங்கள்.
திருக்குரான் எவ்வாறு அருளப்பட்டது, எவ்வாறு தொகுக்கப்பட்டது என்பது குறித்து முழுமையான விளக்கம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முதல் இன்று வரை quran பாதுகாக்கப்பட்ட வரலாறு.
திருக்குரான் இறைவனின் வார்த்தைகள் என்பதற்கான அடுக்கடுக்கான ஆதாரங்கள்.
முந்தைய பதிப்புகளை விட மெருகூட்டப்பட்ட செய்திகள், கூடுதலான பக்கங்கள்.
அழகிய வடிவமைப்பு, உயர்தரமான பைண்டிங், விலை ரூபாய் முன்னூறு மட்டுமே. வெளியீடு
மூன் பப்ளிகேஷன் நம்பர் எண்பத்தி மூன்று பார் மூன்று, முதல் மாடி, மூர்தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
phone six five six nine zero eight one zero.
நன்மையை ஏவி தீமையை விட்டும் தடுங்கள். அந்த வேலையை செய்வதை நிறுத்தினால் அல்லாஹ்வுடைய தண்டனை வரும், அல்லாஹ்வுடைய கோபம் வரும். வந்து விட்டால் தப்பிக்க முடியாது. அப்பம் புலம்பி பிரயோஜனம் இல்லை, அப்பம் கூப்பாடு போட்டு எந்த நன்மையும் இல்லை. சாக போகிற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொன்னதாக தமிழ்ல சொல்லுவாங்களே, அது மாதிரி அழிவு வருகின்ற நேரத்தில் அல்லான்னு கையை தூக்குனா அல்லாஹ் கையை விரிச்சிருவான். ஆனா அப்படித்தான் மனுஷன் தூக்குவானா? அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வஅன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும் மின் கப்லி அன் யஅதிய அஹதக்குமுல் மௌத். உங்களிடத்திலே அந்த மரணம் வருவதற்கு முன்னர் நீங்கள் பொருட்களை எல்லாம் செலவிடுங்கள். அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடியதை அல்லாஹ்வுடைய பாதையில் அள்ளி கொடுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றேன். அந்த மரணம் வந்துருச்சுன்னா இவன் சொல்லுவானா, ஃபயகூல ரப்பி லவ்லா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வஅகுன் மினஸ் சாலிஹீன். யா அல்லாஹ், கொஞ்சம் டைம் கூட, கொஞ்சம் நேரம் கூட, நான் எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன், நான் எல்லாத்தையும் தர்மம் செஞ்சுட்டு நல்லவனா வந்து விடுகிறேன், நான் நல்ல மனிதனாக திருப்பி விடுகிறேன், கொஞ்சம் டைம் கூட கேட்பான். வலையு அஹிரல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா.
எந்த ஒரு ஆத்மாவுக்கும் டைம் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் முந்தவும் செய்யாது பிந்தவும் செய்யாது, முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்வுடைய உயிரை வாங்குகிற மலக்கு, அழிவை தருகிற மலக்கு வந்துவிட்டால் அதுக்கப்புறம் கத்தி பிரயோஜனம் இல்லை, கூப்பாடு ஓட்டு பிரயோஜனம் இல்லை. ஃபிரௌனுடைய வரலாற்றை பார்க்கிறோமே, ஃபிரௌனுடைய அழிவு எப்படி நிகழ்கிறது? பாவத்திற்கு மேல் பாவம் செய்கிறான். கடைசி நேரத்தில் அழிவு அவனை பிடித்துக் கொள்கிற அந்த நீரினுள் கடலினுள் அவன் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே புதைகிற நேரத்திலே அவனுக்கு புரிகிறது, ஆஹா நாம் தப்பு செய்து விட்டோம், மூசா சொன்னது சரி, மூசாவுடைய சகோதரர் சொன்னது சரி, எனவே அவன்பால் திரும்பி விடுவோம் என்று சொல்லி ஆமன்து பி ரப்பி மூசா வ ஹாரூன், மூசாவும் ஹாரூனும் சொன்ன அந்த இறைவனை அல்லாஹுவை நான் விசுவாசம் கொள்கிறேன் என்று கடைசி செகண்ட்ல யாரெல்லாம் கையை தூக்குனா அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா? போடா, இவ்வளவு நாளும் கொடுத்து பார்த்தேனே, இவ்வளவு நாளும் திருந்த மாட்டையா என்று நான் டைம் கொடுத்து பார்த்தேனே, ஒரு நாள் கொடுத்தேன், ஒரு வருஷம் கொடுத்தேன், பத்து வருஷம் கொடுத்தேன், அறுபது வருஷம் எழுபது வருஷம் உனது ஆயுள் காலம் முடிகிற வரைக்கும், சக்கராத்துடைய ஹால் வரைக்கும் இந்த மனுஷன் திருந்திட மாட்டானா, அல்லாஹ்வின்பால் மன்னிப்பு கேட்ட மாட்டானா, இறை தூதரை பின்பற்றி விட மாட்டானா என்று சொல்லி நான் வாய்ப்பு கொடுத்து பார்த்தேன். அதிலெல்லாம் திருந்தல. கடைசியில நீ தங்க போகிற அந்த நரகத்தை பார்த்த உடனே, இறைவனின் தண்டனை பார்த்த உடனே, யா அல்லாஹ் என்னை காப்பாத்துன்னு வந்து கேட்கிறீங்க, இப்ப நான் உன்னை காப்பாற்றவே மாட்டேன், நீ தொலைஞ்சு போ, நாசமா போன்னு அல்லாஹ் விட்டுருவான். இந்த பேர் அழிவுகள் நமக்கு தருகிற படிப்பினை என்னவென்று சொன்னால், நாம் நம் வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒத்த வாழ்க்கையாக அவர்கள் போதித்த பிரகாரம் பிறருக்கு பொருளாதார ரீதியில எந்த குற்றமும் செய்யாம, பாலியல் ரீதியான நம்முடைய தவறுகளை எல்லாம் களைந்து, தாவாவை நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற ஒரு அற்புதமான நபிகளுடைய பணியை மேற்கொண்டு இறைவனின் அருளை பெறுவதை முயற்சி செய்ய வேண்டும் என்று இவைகள் நமக்கு பாடம் தருகின்றன. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.